வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் PGurus நிறுவனர் ஸ்ரீ ஐயர் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், சில விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், ஒரு மூன்று விஷயங்களை பத்தி உங்ககிட்ட கேட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம் வந்து, நீங்க ஒரு வீடியோ ஆங்கிலத்துல போட்டிருந்தீங்க. மூன்றாவது முறையாக டொனால்ட் ட்ரம்பை கொல்ல சதி நடந்ததாக ஒரு செய்தி வந்திருக்கு, அதை பற்றி சார்.
இது வந்து ஒரு வாரம் முன்னால நடந்தது. அதாவது காலப்பிரமாணத்துல பாத்தீங்கன்னா இது ரெண்டாவது அட்டெம்ப்ட். ஆனா இப்பதான் வந்து முன்னால வந்திருக்கு, வெளியில வந்திருக்கு. அதனால இது மூன்றாவது அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. என்ன நடந்ததுன்னா, ஒரு பார்டர் டவுன், அம்ரித்சர் மாதிரி நினைச்சுக்கோங்களேன், பார்டர் டவுன். ஏன்னா அம்ரித்சர்லேருந்து 10 கிலோமீட்டர்ல பார்டர். ஸோ அந்த மாதிரி ஒரு டவுன் இருக்கு, டூசான், TUCSON. இந்த டூசான்ங்கிறது வந்து தெற்கு பார்டர் மெக்சிகோவோட. இங்க வந்து ஒரு முதல் தடவையா ட்ரம்ப் போறாரு பிரசிடென்ட். அதாவது ஒரு இந்த நகரத்துக்கு அவ்வளவா எல்லாரும் வரமாட்டாங்க. ஏன்னா பார்டர் நகரம், பாதி இமிகிரண்ட்ஸ், பாதி இவங்க இருப்பாங்க, கொஞ்சம் கசப்பு சாகாச்சும் அதிகம் அப்படின்னு. இந்த தடவை வந்து போயிருக்காங்க. ஏன்னா அங்க இருக்கிற பேட்ரியாட்ஸ், அதாவது தேசியவாதிகள் வந்து நீங்க வந்து இங்க எங்களை அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அங்க வந்து ஒரு மியூசிக் இருக்கு. அங்க ஒரு அந்த ஊர்ல இருந்து வர ஒரு பாடகி பேர்ல இருக்குது. அங்க போய் அவர் வந்து பேச்சு கொடுக்குறாரு. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து நின்னு பேசுறாரு. இவருக்கு பின்னாடி வந்து 40 பேர் உட்காந்துருக்காங்க, ஸ்டெப் ஸ்டெப்பா போட்ட மாதிரி. 40 பேர்னா 20 இந்த பக்கம், 20 இந்த பக்கம். என்ன ஆச்சுன்னா, இவர் வந்து தன்னுடைய உரையை முடித்து கொண்டு நகர்கிறார். அப்ப வந்து அவருக்கு பின்னால ரைட் சைட்ல பின்னால இருந்தவங்க 20 பேரு எல்லாருமே வந்து சிம்டம்ஸ், உடம்பு சரியா இல்லைங்க, தலை சுத்துறது, அப்புறம் வந்து கண்கள்லாம் அப்படியே இடுங்கிக்கிறது, மூஞ்செல்லாம் உப்பிண்டு, அது மாதிரி நிறைய சிம்டம்ஸோட எல்லாருமே எமர்ஜென்சி போயிருக்காங்க வெவ்வேறு ஹாஸ்பிட்டல்ல. அப்போ வந்து டாக்டர் சொல்லிருக்காங்க, நீங்கள் உங்களுக்கு வந்து கெமிக்கல் பேர்ன் ஆயிருக்கு அப்படின்னு. கெமிக்கல் பேர்னா ரசாயனத்தால் நடந்த ஒரு பேர்ன். ரசாயனம்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இப்ப பாருங்க, குளோரின் இருக்கு. குளோரின் நீங்க வந்து மூஞ்சில இப்ப கிளீன் பண்றது, பாத்ரூம்லாம் கிளீன் பண்றது வாசனை அடிக்கும், காரமான வாசனை அடிக்கும். குளோரின் மாதிரி புளோரின்ங்கிறது இன்னும் அதிகமான சக்தி உள்ள ஒரு கேஸ். அந்த புளோரின் வாசனை ரொம்ப குரூரமா அடிக்கும் அந்த உடம்ப. இது மாதிரி ஏதாவது ஒரு கெமிக்கலை யூஸ் பண்ணி ட்ரம்ப்பை வந்து தாக்க முயற்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்னால வருது. ஏன்னா ஒரு பக்கம் 20 பேருக்கு ஆயிருக்கு, 45 பேர் இருந்திருக்காங்க பின்னால, இரண்டில் ஒருத்தருக்கு ஆயிருக்கு. அது மாதிரி அவளுக்கு வந்து ரிகவர் ஆகிறதுக்கு 5 நாள் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் 5 நாள் ஆயிருக்கு. ஸோ இது மாதிரி ஒரு புது விதமான ஒரு உத்தி யூஸ் பண்ணி பண்றாங்களா என்னன்னு தெரியல. லக்கிலி இவருக்கு ஒன்றும் ஆகல, ட்ரம்ப்புக்கு ஒன்றும் ஆகல. அது எப்படி இருக்குன்னா, ட்ரம்ப்புக்கு வந்து அவருக்கு முன்னால ஒரு புல்லட் ப்ரூஃப் கிளாஸ் மாதிரி இருக்கும்.
ஒருவேளை அதனால வந்து அவர் தப்பிச்சாரா என்னன்னு தெரியல. பட் இது இன்னும் விசாரணை நடந்துட்டு இருக்கு. அது அப்படி பாத்தீங்கன்னா இது மூன்றாவது முறை அவருடைய வந்து அவரை வந்து தீர்த்து கட்டுறதுக்கு ஒரு முயற்சி.
சார், தொடர்ச்சியா அவரை தீர்த்து கட்டுறதால இவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கறாங்க?
இவங்க ஏதோ பயங்கரமா பண்றாங்க சேத்து, பயங்கரமான விஷயம் ஏதோ பண்ணிருக்காங்க இந்த 4 வருஷத்துல. அந்த விஷயம் வந்து வெளில வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப கவனமா இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பாருங்க, ஒரு எலெக்ஷன் ஜெயிச்சா போறோம், ஏன்னா இன்னொரு 4 வருஷத்துல எல்லாத்தையும் மூடி மறைச்சிடலாம். இப்போ இதுவே எடுத்துக்கோமே, கோவிடே எடுத்துக்கோமே. கோவிட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்ப வெளில வர்றது என்ன, லேப்ல இருந்து தான் வந்திருக்கு. அது வந்து லேப்ல இருந்து வரும்னு அமெரிக்காவுக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் தெரியாத மாதிரி நினைச்சு ஏதோ பண்றாங்க. இது மாதிரி ஒன்னொன்னா வெளில வந்து வச்சுக்கோங்களேன், இது ஒரு லாங் டேர்மா வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டிய தாக்கும் அது. அதுக்காக தான் வந்து நான் நினைக்கிறேன் இவங்க வந்து எந்த அளவுக்கு முடியுமோ இவரை வர விடாத பண்ணணும் அப்படிங்கிற முயற்சி எடுத்துக்காங்க. இதுல வந்து முன்னெல்லாம் இலைமறை காய்மறைவா நடக்கும் இதெல்லாம். நம்ம கிட்டேயே அப்படிதானேங்க. கட்சிக்குள்ள இருக்கிறவன் வந்து ஆட்சியில் இருக்கிறவன் கவுக்க பார்ப்பான், அப்பதான் அவன் ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு. கட்சிக்கு வெளியில இருக்கிறவன் வந்து கட்சி ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக கவுக்க பார்ப்பான். ஸோ மொத்தத்துல உங்களுக்கு வந்து ரெண்டு உள்குத்தும் உண்டு, வெளிக்குத்தும் உண்டு. அதே மாதிரி இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போயிட்டு இருக்குது.
சார், பாரத பிரதமர் மோடி வந்து இப்ப அமெரிக்கா வர போறதா ஒரு செய்தி வந்திருக்கு. அவர் வந்து என்னை சந்திக்க போறார் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் பேசியிருக்கார். இதை பற்றி.
ஸோ இப்போ அது வந்து ஆக்சுவலி அந்த ஒரு 2 விஷயம் இருக்கு அதுல. ஒண்ணு வந்து சந்திக்க போறதை பத்தி சொல்றாரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, இந்தியா மேல ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. அதாவது இம்பேலன்ஸ் நிறைய பண்றாங்க ட்ரேட்ல அப்படின்னு. அதனால வந்து டாரிஃப் வரத்துக்கு, அதாவது இந்தியால இருந்து உற்பத்தி பண்ண ஒரு பொருளுக்கு மேல எக்ஸ்ட்ராவா சுங்கம், இன்ட்ரெஸ்ட் இது சாரி போடுற மாதிரி, அது மாதிரி போடுறதுக்கு சான்ஸ் இருக்கு.
வரி வரி வரி.
ஸோ பார்க்கணும், அது மாதிரி அதுல ஏதோ பிரச்சனை இருக்கு, அது வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இது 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 போயிட்டே தான் இருக்குங்க. இப்போதைக்கு எப்படி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா யூஎஸ் உடைய காத்து இறங்கிட்டே வருது அவங்களுடைய பலூன்ல. மத்தவங்களாம் காத்து கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டு இருக்கு. இதனால ஒரு பிரச்சனை இப்படிதான் வரும். அது கொஞ்ச நாள்ல காலப்போக்குல சரியாயிடும். என்ன கேட்டீங்கன்னா உலகத்துல வந்து 3 நாடுகள் ஒன்று ஒரு பக்கம் நிற்கும்னு நான் நினைக்கிறேன். India, Israel, America. ஆனா அந்த இஸ்ரேல் எப்பவுமே இந்தியாவுக்கு வந்து தன்னுடைய ஃபுல் சப்போர்ட்டை கொடுக்கும். இந்தியா கூட அந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணது கிடையாது. உதாரணத்துக்கு இப்ப வந்து யூஎன்ல ஒரு ரெசல்யூஷன் எடுத்தாங்க, இஸ்ரேல் மேல நடவடிக்கை எடுக்கணும் இந்த பேஜர் பத்தி அப்படின்னு. அதுல வந்து சில நாடுகள் இஸ்ரேலோட சேர்ந்து ஓட்டு போட்டது, இன்க்ளூடிங் அமெரிக்கா. ஆனா இந்தியா வந்து அப்ஸ்டைன் பண்ணிட்டு, அதாவது ஓட்டே போடல. அவ்வளவுதான் இந்தியாவால சப்போர்ட் பண்ண முடியும். ஏன்னா இந்தியால இருக்கிற இஸ்லாமியர்களை வந்து கோச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி. இது காலப்போக்குல மாறும்னு எதிர்பார்க்கிறேன், பார்க்கலாம். ஏன்னா இஸ்ரேல்லயே வந்து கிட்டத்தட்ட 18% 20% யூதர்கள் அல்லாதவர்கள் தான் இருக்காங்க அங்க.
சார், இப்போ இஸ்ரேல்னு சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வருது, நேற்றும் நேற்று முன்தினமும் நடந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பொறுப்பேற்றுட்டு இருக்காங்களா? ஹெஸ்புல்லா மீதான தாக்குதல்.
இஸ்ரேல் எப்பவுமே இஸ்ரேல் வந்து பொறுப்பு நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லல. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க கிட்ட நிறைய விஷயம் இது மாதிரி இருக்கு, இதுல வந்து இதுவும் ஒன்று அப்படின்னு. அதாவது என்னன்னா, இது வந்து சும்மா உங்களுக்கு ஒரு ட்ரெய்லர் தான் காட்டிருக்கோம், இன்னும் சினிமா மெயின் பிக்சர் வரப்போறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நேத்திக்கு ராத்திரி நிறைய ஏர்ல இருந்து அப்புறம் கிரவுண்ட்ல டேங்க் எல்லாம் வந்து தாக்குதல் நடந்திருக்கு. 2-3 டேங்க் கூட டேமேஜ் ஆயிருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன் இஸ்ரேல் பக்கத்துலயும். எத்தனை உயிர் சேதம் என்னன்னு தெரியல இன்னும், அது அந்த டேட்டா வரல. பட் ஒரு அளவுக்கு நீங்க அதாவது ஒரு கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா, இஸ்ரேல் வந்து லெபனான்ல இருந்து ஹெஸ்பொல்லாவை இஜெக்ட் பண்ண முயற்சி பண்றது.
அவங்களை அகற்றணும், முழுசா அகற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா?
ஆமா, அகற்றணும்னு. ஆமா,
சார், அடுத்த விஷயம், நேற்றுக்கு ஆந்திர பிரதேச முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஒரு செய்தியை வெளியிட்டார். அது இன்னைக்கு வந்து கொழுந்து விட்டு எரியுது. என்னன்னா, திருப்பதியில தரக்கூடிய பிரசாதமான லட்டுல விலங்கு கொழுப்பு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான அறிக்கையும் அவருடைய அரசாங்கம் கொடுத்திருக்காங்க. அதுல என்னன்னா, வழக்கமா அவங்க வந்து பல ஆண்டுகளாக கர்நாடக மில்க் ஃபெடரேஷன்ல இருந்து, அதாவது நந்தினி பால் கம்பெனில இருந்து வாங்கிட்டு இருக்காங்க நெய். இப்ப சமீப காலமா, குறிப்பாக YS Jagan Reddy காலத்துல, YSR Jagan Reddy காலத்துல அந்த கான்ட்ராக்டை வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த AR foods அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு கொடுத்ததாகவும், அவங்க வந்து சரியா அதை சப்ளை பண்ணல. ஏன்னா 320 ரூபாய்க்கு அவங்க பொருளை தந்து ஒரு கிலோ நெய் தந்ததா ஒரு டெண்டர்ல வந்து அந்த செய்தியில இருக்கு. அந்த நெய்ல வந்து தரம் இல்லை, தரம் இல்லாம இருந்தா கூட பரவாயில்ல, பலவித கலப்பு பொருட்கள் இருக்கின்றன. குறிப்பாக விலங்கு சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
மிகவும் வருத்தத்தக்க செயலுங்க இது. வந்து நான் இதுக்கு பின்னாடி இருக்கிற கதையும் என்னால சொல்ல முடியும். எனக்கு ஒரு ஆப்த நண்பர் இருக்கார், SV Badri அப்படின்னு. நீங்க கூட பார்த்திருப்பீங்க சில சமயம் அவருடைய கட்டுரைகள் நிறைய வரும் பி குருஸ்ல. SV பத்ரினுடைய தாத்தா வந்து அந்த காலத்துல இந்த திருமலா திருப்பதி தேவஸ்தானம் கிச்சனை மேனேஜ் பண்ணிட்டு இருந்தார். அவர் பேர் கல்யாணம் ஐயங்கார். அவர் வந்து ரொம்ப பேர் பெற்றவர். ஏன்னா அவர் வந்து ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணி இந்த லட்டு எல்லாம் ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியில பண்ற மாதிரி அப்படின்லாம். ஸோ அவர் வந்து அவருக்கு கடைசி காலத்துல இந்த மாதிரி இந்த கண்ட்ரோல்ல இருந்து போய் இது மாதிரிலாம் கண்ணா பின்னா நார்த்தை பத்தி அப்ப சொன்னாராம், இந்த லட்டுல வந்து ஒரு ருசி குறைஞ்சு போயிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த லட்டின் ருசி குறைந்து விட்டது, ஒரு விஷயம் அதுக்குள்ள இல்லை அப்படின்னு சொல்லிருக்காரு. அப்ப இவர் கேட்டிருக்காரு, தாத்தா என்ன இல்லை அப்படின்னா, அதுக்குள்ள இருக்கிற பக்தி போயிட்டு.
ஒரு லட்டு ஒருத்தர் பிடிக்கிறாருன்னா அது பக்தியோட ஸ்ரத்தையோட பண்ணணும். ஏன் ஆச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 10ஆம் நூற்றாண்டுல நான் ராமானுஜர் வந்து நிறைய வந்து வரைமுறைகள் வச்சுட்டு போனாரு. இந்த திருப்பதி கோவில் எப்படி இருக்கணும்னு. 4 குடும்பங்கள், மிராசுன்னு சொல்லுவாங்க, மிராசு ஃபேமிலி. இந்த 4 குடும்பங்கள் தான் வந்து பூஜை ரொட்டேஷன் போட்டு பண்ணிக்கணும். அதே மாதிரி என்னென்ன பூஜைகள் பண்ணணும், அப்புறம் எப்படி இருக்கணும், இது மடப்பள்ளி எப்படி இருக்கணும் அப்படின்னு. 10,000 வருஷமா மடப்பள்ளி வந்து மூடுனது கிடையாதுங்க. ஆனா இதுக்கு முன்னால வந்த சந்திரபாபு கவர்மெண்ட் ஒருத்தாரு 10 நாள் மூடி ஏதோ தேடிருக்காங்க, அது கீழே என்ன இருக்கு அப்படின்னு. இது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்குனா சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு பெரிய ஹீரோ மாதிரி தெரியலாம். ஆனா உண்மை என்னன்னா 2 பேருமே வந்து இந்த கோவிலுடைய பணத்தை வந்து கை வைக்க பார்த்திருக்காங்க. இப்ப இதுல என்ன நடந்திருக்கிறது இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இப்ப இருக்கிற சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் அவர் பேரு தர்மா ரெட்டி. நிறைய பேர் சொல்றாங்க அவர் வந்து ஒரு கிறிஸ்துவர், அங்க இருக்கவே கூடாது. அந்த சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் வந்து நந்தினியோட வந்து டீல் பண்ணப்ப நந்தினி வந்து இது கொடுக்க மாட்டேன்னு சொல்லிருக்காங்க, லஞ்சம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிருக்காங்க. லஞ்சம் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே அதை மாத்தி இந்த நீங்க ஏஆர் ஃபுட் சொல்றீங்கல்ல அவங்க கிட்ட இது ஏதோ கச்சமுச்சா நடந்திருக்கு. இது மட்டும் இல்ல, இன்னொருத்தரும் இருக்காரு, அவர் பேர் கருணாகர் ரெட்டி. இவர் வந்து இப்போ பங்காளியே சம்பந்தி ஜெகன்மோகன் ரெட்டிக்கு. இவங்க 2 பேர் தான் அட்டூழியம் பண்ணி நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து 5 வருஷம் ஆயிருக்கு. இதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய பெரியப்பா தான் வந்து சேர்மனா இருந்திருக்காரு டிடிடிக்கு. அவர் பேர் சுப்பா ரெட்டி, YV Subba Reddy. அவர் பாருங்க, அங்க ஒரு பெரிய கான்ட்ரவர்சி, அது அப்பாயின்மெண்ட்லேயே கான்ட்ரவர்சி வந்தது. எப்படி ஒரு கிறிஸ்தவரை நீங்க வந்து டிடிடி சேர்மனா ஆக்கலாம், நியமிக்கலாம் அப்படின்னு. அப்போ வந்து பதில் சொன்னாங்க, இல்ல இல்ல அவரு ஹிந்து, அவர் மனைவியும் ஹிந்து, ஜெகன்மோகன் ரெட்டி அம்மா தான் கிறிஸ்துவர், ஆனா அவங்க அக்கா தங்கைக்குள்ள ரொம்ப சுமுகமா இருக்கும் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. அதை பத்தி நான் இப்போ கேட்கல. என்ன பண்றேன்னா, அவருடைய தலைமையில் தான் இதெல்லாம் நடந்திருக்கு, அவருக்கு தெரியாம போயிருக்காது. ஸோ அவரும் இதுல வந்து குற்றம், இது இது இவரும் அவருக்கும் இதுல வந்து ஒரு பொறுப்பு இருக்கு. ஆனா இதுல ஒண்ணு யோசிச்சு பாருங்க, இவ்வளவு விஷயம் நடக்குது, எப்படி வந்து யாருமே பார்க்காம எப்படி ஓடிக்கிட்டே போகுது. இதுல இன்னொருத்தர் இருந்தாருங்க, டாலர் சேஷாத்ரின்னு, பயங்கர ஒரு இங்கேருந்து தாட்டை தூக்கி மாட்டுல போட்டு ஜெகதல பிரதாபன் அவரு. அவர் வந்து இவங்களுக்கெல்லாம் முதல்ல உள்ளுக்குள்ள எல்லாம் நடத்த இதுவே பூஜா பிரதிஷ்டானம் எல்லாம் கூட மாத்தணும்னு முயற்சி பண்ணாரு அவரு. பூஜா பிரதிஷ்டானங்கள்லாம் கூட மாத்தணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு அவரு. சோ இது மாதிரி என்னென்னமோ நடந்திருக்கு. திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துல இருக்கிற அந்த ஒரு பவித்ரம், பவித்ரம்னா பியூரிட்டி சொல்றேன்ல, அதனுடைய சாங்டிட்டி, அதனுடைய அதில் இருக்கக்கூடிய பலன், இதையே வந்து கை வைக்கிறாங்களா மக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலை வந்துருது. இப்ப சந்திரபாபு நாயுடு வந்து எல்லாத்தையும் சரி சீர்திருத்த போறாருன்னா அதெல்லாம் இல்லை. இப்போதைக்கு இது ஒரு பொலிட்டிக்கல் டூல் மாதிரி இருக்கு. ஒருவேளை வக்ஃப்ல நாங்க சைன் பண்ண மாட்டோம்னு ஏதாவது சொல்லிருக்கலாம் YSR, அவங்களுக்கு குழு நாலஞ்சு சீட் இருக்கு. இது எப்படி இப்படி வச்சு கொஞ்சம் அப்படி கொஞ்சம் அதை தட்டி விடலாமான்னு பார்க்கலாம். அது ஒரு சாத்தியக்கூறு இருக்கு. நாரதர் கலகம் நல்லதில் முடிக்கும் என்று முடியும் என்று நாம் எதிர்பார்ப்போம்.
இல்ல, இதுல ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, இவங்களுடைய அரசியல் சண்டையில ஒரு புனிதமான இடத்துல இருந்து தரக்கூடிய, ஒரு நம்பிக்கை சார்ந்த இடத்துல இருந்து தரக்கூடிய பிரசாதத்துல இந்த மாதிரி விஷயங்கள் ஊழல்கள் நடப்பது வந்து மக்களுக்கு தான் வந்து தலைவலியை கொடுக்கும். மக்களுக்கு வந்து இந்த 4 வருஷத்துல நம்ம யாரெல்லாம் லட்டு வாங்கி சாப்பிட்டோமோ அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரும், இதுல வந்து பன்றி கொழுப்போ அல்லது இந்த மற்ற விலங்கு கொழுப்பு எல்லாம் இருக்கு, பாம் ஆயில் இருந்தது, ஏன்னா அது நெய்யில செய்யணும்னு சொல்லிட்டு விதி இருக்கும்போது, இப்ப கூட இந்த ஒரு ஆர்குமெண்ட்ல டிபேட்ல பார்த்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டில இருந்து பேசக்கூடியவங்க என்ன ஆர்கியூ பண்றாங்கன்னா, அது வனஸ்பதி தான் இருக்கு, வனஸ்பதியை கலக்கக்கூடாதுங்கிறது விதி.
ஆமா.
இவங்க ஆர்குமெண்ட் என்னன்னா, அந்த சப்ளையர் வந்து வனஸ்பதி கொடுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ரீதியில அந்த டிபேட்டை கொண்டு போக பாக்குறாங்க. ஆனா அந்த சேனல்ல பேசின அவர் நெறியாளர் வந்து நல்லா சொன்னாரு, இங்கிலீஷ் சேனல்ல ஆனந்த் நரசிம்மன் நினைக்கிறேன், நம்ம சேனல்ல கூட வந்திருக்காரு. அவர் என்ன சொன்னாருன்னா, நான் ஒரு டிவோட்டி, என்னுடைய கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க, எப்படி வந்து நீங்க பூஜா விதிகளையும் இந்த மாதிரி பிரசாத தயாரிப்பு விதிகளை வந்து மாற்ற முடியும்? நீங்க அவங்கள குறை சொல்றது இருக்கட்டும், இவங்களை குறை சொல்றது இருக்கட்டும், நீங்க அடுத்த 24 மணி நேரத்திலயோ இல்ல 48 மணி நேரத்திலயோ யாரு தவறு இழுத்திருந்தாலும் அவங்களுக்கு மேல நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிறத கொஞ்சம் திட்டவட்டமா சொன்னாரு. நம்மளும் பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி சந்திரபாபு நாயுடு ஒன்றும் பெரிய லெவல்ல நல்லது பண்ணவரும் கிடையாது. அவருடைய காலகட்டத்திலேயே டிடிடில நிர்வாகத்துல சில கிறிஸ்தவர்கள் நுழைக்கப்பட்டதை பின்னாடி கண்டுபிடிச்சாங்க.
ஆமா, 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 ஆமா.
ஜெகன்மோகன் ரெட்டி காலத்துல வந்து அந்த வெப்சைட்ல வந்து அல்லது வெப்சைட்ல வந்து எனக்கு தெரிஞ்சு ஜீசஸ் கிரைஸ்ட் படம் வந்ததெல்லாம் கம்ப்ளைண்ட் உண்டு. இந்த மாதிரி சூழ்நிலையில ரெண்டு பேரும் வந்து பெரிய இவர் அவரை சொல்றதோ அவர் இவரை சொல்றதோ வந்து ஒரு அரசியல்ல ஒரு நீங்க சொன்ன மாதிரி அரசியல் ரீதியான ஒரு எதிர்ப்பை தவிர நம்பிக்கையை ரெண்டு பேருமே குலைச்சிருக்காங்கிறது தான் முக்கியமான விஷயம்.
ஆமா, ஆமா.
நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். திருப்பதி பெருமாள் தான் இவங்களுக்கு சரியான பாடம் புகட்டும். இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you sir. நமஸ்காரம்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.